குக்வித் கோாலி சீசன் ஃபர்ஸ்ட் எலிமினேஷன் இன்னைக்கு நடந்திருக்கு அதிர்ச்சியம் உருவாக்கி இருக்கு அது மட்டும் இல்லாம நிறைய ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல இது ரொம்ப ஒரு எலிமினேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க இந்த நிலையில இப்போ இத பத்தி எலிமினேட் ஆன ஸ்ரீகாந்த் தேவா என்ன சொல்லிருக்காருனா குக்வித் கோமாலி நிகழ்ச்சியோட வாய்ப்பு எனக்கு கிடைக்கும்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல ஆனா அந்த வாய்ப்பு என் கைக்கு வந்துச்சு அத நான் முழுசா பயன்படுத்தி இந்த நிகழ்ச்சியோட ஃபைனல்ஸ் வரைக்கும் போய் இது மூலியமா சினிமாவுலயும் கம் பேக் கொடுக்கணும் அப்படின்ற மிகப்பெரிய கனவோட தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன் ஆனா அது இப்படி இவ்வளவு சீக்கிரம் முடிவுக்கு நான் நினைச்சு கூட பார்க்கல நான் நல்லா தான் சமைச்சேன் எதுல மிஸ் பண்ணேன்னு தெரியல அதே மாதிரி பல ரசிகர்கள் என்ன நல்லா ஏமாத்திட்டாங்க நான் எலிமினேட் ஆகியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க உங்க அன்ப நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு ஆனா

இப்போ எலிமினேட் ஆனத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க